கொஞ்சமாக புளி எடுத்து இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு இந்த மாதிரி புளியை கரைச்சி வச்சுட்டு அதில் நம்ம வந்து உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இது மூணும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு நான் வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் புளிக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ரெடி பண்ணிவிடுங்க. பாருங்கள், இதுக்கு தாளிக்கிறதுக்கு வெங்காயம், நாலு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, மாங்காய், கொஞ்சம் கத்திரிக்காய். கத்திரிக்காய் போட்டு மீன் குழம்பு வச்சா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இப்போ வாங்க நம்ம தாளிக்கலாம். அதுக்கு தேவையான தாளிக்கிறது பாருங்கள். வெந்தயம் கொஞ்சோண்டு, தாளிப்பு வடகம், கொஞ்சோண்டு சோம்பு, இதை வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஆனியன் சேர்த்துக்கலாம். ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், பொரியுது. பொரிஞ்சோடனே நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா வதங்க வதங்க தாங்க ச குழம்பு வந்து வாசனையாக இருக்கும். ரொம்ப சீக்கிரமாக வச்சிடலாம் நம்ம. இப்போ வந்து நம்ம வைக்க போகிறது வந்து சீலா மீன் குழம்பு. குழம்ப தாளிச்சிட்டு நம்ம மீன் க்ளீன் பண்ணலாம். பாருங்கள், இது கூட கத்திரிக்காயும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம மீனை க்ளீன் பண்ணிக்கலாம். வாங்க பாருங்கள், மீன் க்ளீன் பண்ணியாச்சு. நாங்கள் மூணு பேர் தான். அதுக்கு தேவையான மீன். நீங்கள் எத்தனை பேரோ அதுக்கு தகுந்த மாதிரி மீனை கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டு மஞ்சத்தூள் போட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு வதங்கிட்டு இருக்கு இல்லைங்களா, இப்போ பாருங்கள், கத்திரிக்காயும் வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினோடனே நம்ம புளி தண்ணி எடுத்து அதில் ஊற்றிடலாம். கடைசியாக தாங்க மாங்காய் போடணும். மாங்காய் முன்னாடியே போட்டுட்டோம்னா கரைஞ்சிரும். அதனால் லாஸ்ட்டாக கொஞ்சம் மாங்காய் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் கொதிக்கட்டும். நாம் இப்போது மாங்காய் சேர்த்துக்கலாம். இந்த கட்டத்தில் மாங்காய் சேர்த்துட்டு மாங்காய் வெந்ததுக்கப்புறம் மீன் போட்டு இறக்கணும். இப்போ பாருங்கள், குழம்பு கொதிச்சிடுச்சு. நம்ம மீன் இதில் சேர்த்துக்கலாம். மீனை ஒன்று ஒன்றா குழம்புல இறக்கிடலாம். இறக்கிட்டு ஒரு கொதி தாங்க, ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. குயிக்காக வெந்து விடும் மீன். அதனால் ஒரு கொதி தான் போடணும். நம்ம போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடி. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தக்காளி போட்டுக்கலாம். நாங்கள் வந்து தக்காளி சேர்க்க மாட்டோம். தக்காளி சேர்த்தா மீன் குழம்போட டேஸ்ட் போயிடும். தக்காளி சேர்க்காம நீங்கள் வச்சு பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இறக்க போகும்போது கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து இறக்குனிங்கன்னா இந்த மீன் குழம்பு வேறு லெவலில் இருக்கும். செஞ்சு பாருங்கள். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. சேர்த்து ஒரு கொதி விடுங்க. கொதி விட்டு நிறுத்திட்டோம்னா சூப்பராக சுவையான மீன் குழம்பு ரெடி. Okay, thank you.